Hi friends, welcome back to dhatcha T N P S C talks. இந்த வீடியோவில் தமிழ்நாடு தேர்வாணையம் வெளியிட்டுள்ள குறிப்புகள்லேருந்து வழவுச் சொற்களோட திருத்தங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கடக்கால் அப்படின்றது அதோட திருத்தம் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கால் அப்படின்றது தான் கரெக்டானது. குடக்கூலின்றது குடி கூலின்னு சொல்வோம். முயற்சித்தார் அப்படின்றத முயன்றார்னு சொல்வோம். வெந்நீர்னா ரெண்டு சுழியின் வெந்நீர் வராது, இன்னு வரும், வெந்நீர், அதுதான் கரெக்டானது. வண்ணாத்தி பூச்சி அப்படின்னா வண்ணத்து பூச்சின்னு சொல்வோம். எண்ணெய் எண்ணெய் அப்படின்றத எண்ணெய் ஈ ஈயோடு சேர்த்து சொல்வோம். சரிங்களா, அதுதான் திருத்தம். உசிர்னா உயிர், ஊரணி அப்படின்னா ஊருணின்னு சொல்வோம். சிகப்புன்றது சிவப்பு, புண்ணாக்கு பின்னாக்கு, கோர்வைனா கோவை, வலது பக்கம்னா இப்போ வரும், இங்கே வந்து வழிநெழுத்து வரும், வல பக்கம். தலைகாணினா தலையணி, வேர்வைன்றது வியர்வை, சீ சீயக்காயின்றது சிகைக்காய், சுவற்றில் அப்படின்னா சுவரில், காவா அப்படின்றத கால்வாய்ன்னு சொல்வோம். நாகரீகம் அப்படின்றத நாகரீகம் சொல்வோம். கயிறுனா கயிறு, அடையாளம்ன்றது அடையாளம், அட அட வராது, அடை அடையாளம் வரும். அலுமேலு மங்கைனா அலர்மேல் மங்கை. அவரக்கா அப்படின்றத அவரைக்காய்ன்னு சொல்வோம். அருவருப்பு அப்படின்னா அதோட திருத்தம் வந்து அருவருப்பு. சரிங்களா, இந்த ரூ வரும். அங்கீட்டுன்னா அங்கு, இளநீன்றது இளநீர்னு சொல்வோம். அடுத்து பாருங்கள், இறைச்சி அப்படின்னா இறைச்சின்றது தான் அதோட திருத்தம். ஒசத்தி அப்படின்னா உயர்வு, ஒண்டியாய் அப்படின்னா ஒன்றியாய், ஒண்டி குடித்தனம்னா ஒன்றி குடித்தனம், கௌலி அப்படின்னா கவலி, கோர்த்து அப்படின்னு வராது, கோத்து அப்படின்றது தான் கரெக்டு. சந்தனம்னா மூணு சுழியின் வராது, சந்தனம் ரெண்டு சுழினா தான் வரும். பதட்டம்ன்றது பதற்றம் சொல்வோம். மணத்தக்காளினா மணித்தக்காளி, வெங் வெண்கலம்னா வெண்கலம், வைக்கல்னா வைக்கோல், சாயங்காலம்ன்றத சாயும் காலம் சொல்வோம். அடமழைனா அடைமழை, அடமானம்ன்றத அடைமானம் சொல்வோம். அருவாமனைனா அரிவாள் மனை, அண்ணா கயிறுன்றது அரைஞ்சான் கயிறு தான் அண்ணா கயிறுன்னு சொல்வோம். அமர்க்களம்னா வல்லினமிகும், அமக் அமக்கலம்ன்றத அமர்க்களம் சொல்வோம். இத்தினைனா இத்தனை, இத்து போதல்னா இற்று போதல், உடைமைனா உடைமை, ஒன்பதுன்னா ஒன்பதுன்றது தான் கரெக்டானது. ஒருவல்னா ஒருத்தி, கத்திரிக்காய்ன்றது கத்தரிக்காய், கடப்பாறைன்றது கட் கட்பாறை, கட்டிடம்னா கட்டடம், காக்கானா காக்கைன்னு சொல்லுவோம். கருவேப்பிலைன்றது கறிவேப்பிலை. சரிங்களா, ரீ வரும், கறிவேப்பிலைன்றது தான் சரியானது.
அடுத்து பாருங்கள், கெடிகாரம்ன்றது கடிகாரம் சொல்லுவோம். கோடாலினா கோடாரி. சாம்பராணின்றது சாம்பிராணி சொல்லுவோம். சிலதுன்னா சில, சிலவுன்றது செலவு தான் அதோட திருத்தம். தடுமாட்டம் அப்படின்னு வராது, தடுமாற்றம் என்பது தான் சரி. தாப்பால்ன்றது தாழ்பால் சொல்வோம். துடப்பம்ன்றது துடை, டை வரும் இங்கே, தா வராது டை வரும், துடைப்பம். துவக்கம்ன்றது தொடக்கம், துவக்க பள்ளின்றது தொடக்க பள்ளி. துளிர்னா தளிர். தொந்தரவு வராது, தொந்தரவுன்னு வரும், தீ வராது தா வரும். தேநீர்ன்றது நீ வரும், தேநீர். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீ வர இடத்துல எல்லாமே வந்து ரெண்டு சுழி நீ வராது, இந்த நீ தான் வரும். நேத்துன்றது நேற்று, நோம்புன்றது நோன்பு, நஞ்சைனா நன்சை. அதே மாதிரி புஞ்சை அப்படின்னா புன்சை என்பது தான் சரியானது. நாகரீகம்ன்றது இந்த ரீ தான் வராது, நாகரீகம் தான் வரும். நாத்தம்ன்றது நாற்றம் வரும். பண்டகசாலைனா பண்டசாலை. பயிருன்னா பயறு. பாவக்காய்ன்றது பாகற்காய். புஞ்சைன்றது புன்சை. பேரன்னா பெயரன். முழங்குன்னா விழுங்கு. முழித்தான்னா விழித்தான். மோர்ந்துன்னா மோந்து. ரொம்பன்னா நிரம்ப, சரிங்களா? ரொம்ப அப்படி சொல்ல மாட்டோம், நிரம்ப தான் சொல்வோம். வயறுன்றது வயிறு என்பது தான் சரியானது. அடுத்து பாருங்க, வெண்ணெய்னா வெண்ணெய், வைப்பில்னா ச சாரி வெயில்னா வெயில், வேண்டாம்னா வேண்டான்னு வரும். வெட்டி பேச்சுனா வெற்று பேச்சு. தாவாரம்ன்றது தாழ்வாரம் சொல்வோம். இடைஞ்சல்னா இடைஞ்சல். எலுமிச்சை பழத்தை எலுமிச்சை பழம் சொல்வோம். கைமாறுன்னா கைமாறு. தலகாணின்றது தலையணை சொல்வோம். புடைத்தாள்னா புடைத்தாள். அருகாமையில்ன்றது அருகில். ஊரணினா ஊருணி. சுழட்டுன்னா சுழற்று. துகைனா தொகை. வத்தல் என்பது வற்றல் தான் சரியானது. பசும்பால்னா பசுப்பால், சரிங்களா? பசும்பால் வராது, பசுப்பால் தான் வரும். வலது பக்கம்ன்றது வலப்பக்கம் சொல்வோம். பேத்தினா பெயர்த்தி. அதே மாதிரி பெயரன் என்பது பெயரன் வரும். திண்ணீர்னா திருநீரு என்பது தான் சரியானது. திருவாணினா திருகாணி. சாணி என்பது சாணம். இரும்பல்ன்றது இருமல். காத்துன்றது காற்று, காற்று அப்படி சொல்வோம் இல்லையா, ஆனால் அது சரியானது இல்லை, காற்று என்பது தான் சரியானது. புட்டை வந்து பிட்டுன்னு சொல்லணும். கவுனின்றத கவனின்னு சொல்லணும். இவையன்று அப்படின்றத இவையல்ல, அதுதான் வந்து சரியானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.